Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நம்ம மாடி தோட்டத்தில் பூக்கள் எல்லாம் என்னென்ன பூத்துருக்கு அப்படிங்கிறத ஒரு குட்டி அப்டேட்டாக அப்படியே சுற்றி பார்க்கலாம். என்னென்ன காய்கள் காய்ச்சிருக்கு அப்படிங்கிறதே வந்து ஆல்ரெடி காய்ச்சிருந்தது இப்போ எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்கு, இல்லை புதுசாக காய்ச்சிருக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்புறமா வந்து நம்ம மாடி தோட்டத்தில் வந்து ஃபுல்லாகவுமே இந்த மைக்கொட்டி அது வந்து ஃபுல்லாக எல்லா செடியெல்லாம் ரொம்ப தாக்கிடுச்சு. முடிஞ்ச அளவு நானும் என்னால் முடிஞ்ச அளவு ரெக்கவர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதுதான் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன பூக்கள் பூத்திருக்குன்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம ஜெவந்தி செடி வயலட் கலரு. இந்த கலர் வந்து ஆல்ரெடி நம்ம போன வீடியோவில் பார்க்கும்போது ரொம்ப விரியாமல் கொஞ்சம் கொஞ்சம் ஓரளவுக்கு விரிஞ்சிருந்துச்சு. இப்போ கொஞ்சம் நல்லாவே எல்லா பூக்களும் விரிஞ்சிட்டாங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக க்யூட்டாக இருந்தாங்க. ஆக்சுவலி எனக்கு வீடியோ எடுக்கிற ஐடியாவே இல்லை. ஸோ இந்த பூ பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ நம்ம வந்து வீடியோ எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன் ஃபஸ்ட்டாக. ஸோ அதனால் சரி அந்த செடியிலேருந்தே ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எடுத்திருக்கேன். நம்ம வந்து இந்த பிளான்ட் வந்து ஃபிஃப்டி ருபீஸுக்கு நம்ம வாங்கினோம் இங்கே குமரன் நர்சரி கார்டன்லேருந்து. அந்த பிளான்ட் வந்து எனக்கு ஒரு ரெண்டு மூணு பூ தான் பூத்துச்சு. அதில் ஒரு நாற்று இருந்துச்சு. அந்த நாற்றை மட்டும் எடுத்து தனியாக வச்சுருந்தேன். அதில் வளர்ந்து எனக்கு வந்து நம்ம வாங்கிட்டு வந்தப்போ பூத்ததை விடவும் இந்த வாட்டி நிறைய மொட்டு வச்சுருக்குது. அப்புறமா வந்து நம்ம கட்டை ரோஸு, பென்சில் பூ, அது வந்து ரெண்டு கலர் வந்து அழகாக பூ பூத்துருக்குது. இந்த கலரில் வந்து நிறைய மொட்டு வச்சுருக்குது. பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குதுன்னு. ஆல்ரெடி அந்த ஒரு பூ பூத்து ரொம்ப இதாகிடுச்சு, இனி கட் பண்ணி விடணும். அப்புறமா வந்து இந்த செடி எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, பார்த்தா உங்களுக்கு தெரியும். இதில் ஃபுல்லாக கம்பளி பூச்சி தான் இருந்துச்சு. நான் வீடியோ கவர் பண்ணுறதா செடியை காப்பாற்றுறதுல உள்ள டென்ஷனில் ஃபஸ்ட்டு எல்லாம் கட் பண்ணி எல்லாத்தையும் மாற்றிட்டேன். அந்த கம்பளி பூச்சி வராமல் இருக்கிறதுக்கு வந்து என்ன ஃபெர்டில என்ன வந்து மருந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் அதை மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து இனி உர கடைக்கு போய் தான் இதுக்கு வந்து என்ன ஃபெர்டிலைசர் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு கொடுக்கலான் இருக்கேன். அது வந்து என்ன பூச்சி வெரைட்டி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து நான் போய் அப்படி வாங்கிட்டு வாங்கினா நான் உங்களுக்கு அந்த வீடியோவை கவர் பண்ணி நான் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சுன்னா வீட்டிலே இருக்கிற ரெமடி வச்சு அதை கிளியர் பண்ண முடியும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து நிறைய பூச்சி தொந்தரவு இருக்குது, இந்த மாவு பூச்செல்லாம் இருக்குது. ஜெவந்தி செடியெல்லாம் சூப்பராக செம்மையாக தழைஞ்சு அழகாக வந்துட்டுருக்காங்க. கிளைமேட் வேறு செமையாக இருக்குது.
ரொம்ப ம வெயில் இல்லை, ரொம்ப மழையும் இல்லை, மீடியமாக மழை அந்த மாதிரி இருக்கும்போது பிளான்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஹெல்த்தியாக சூப்பராக இருக்காங்க. அப்புறமா வந்து கருப்பு பேனு இந்த மாதிரி நிறைய இருக்குது. இப்போது கருப்பு பேனு இந்த மாதிரினா நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கரைசல் வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். பட் வந்து எனக்கு வந்து இந்த மை கைம் கம்பளி பூச்சி அதை என்ன என்ன பண்ணுறதுன்னு எனக்கு ஒன்றுமே தெரில. அப்புறமா வந்து எறும்பு, நத்தை இந்த மாதிரி என்னென்ன பூச்சி தொந்தரவு உண்டோ எல்லாம் இருக்குது. நான் வந்து அதை எல்லாத்தையும் கிளியர் பண்ணி ரெக்கவர் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். அப்புறம் நம்ம வந்து pink beauty once upon a time எங்கள் மாடியில் வந்து ஃபுல்லாகவுமே பிங்க் பிங்காக பூத்துருப்பாங்க. இப்போ வந்து இவங்க ரொம்ப நாளாக ஒரு ஒன் இயராக லீவ் விட்டுட்டாங்க, இப்போ தான் வந்திருக்காங்க. அப்புறமா நம்ம முல்லை செடி அழகாக பூ பூத்துருக்காங்க. இது வந்து செடி வெரைட்டி ஒரு பத்து இருபது மொட்டெல்லாம் இருக்குது இன்றைக்கி நம்ம பறிக்கிற மாதிரி. நான் இது வரைக்கும் பறித்து இந்த பூ இன்னும் கட்டலை, ஏன்னா நமக்கு வந்து கொஞ்சம் நிறைய கிடைச்சாதான் நல்லா இருக்கும். ஸோ அதனால் அதிலே பூத்து அப்படியே விழுந்துடுது. அப்புறமா இது வந்து நம்ம இன்னொரு கட்டை ரோ கட்டை ரோஸ் பிளான்ட்டு இருக்கிற பாட்டு. அந்த பிளான்ட்டுக்கும் இந்த பிளான்ட்டுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அந்த பிளான்ட்டில் வந்து ஃபுல்லாக அது தாக்கிடுச்சு. இது வந்து அங்கங்கே இருந்துச்சு. நான் வந்து ஃபஸ்ட்டே பார்த்து கவனித்து எல்லாத்தையும் எடுத்து விட்டுட்டேன். கட் பண்ணி கட் பண்ணி எல்லாமே எடுத்துட்டேன். இப்போ என்னென்னா அடுத்து ரீசெண்டாக எப்படி வருதுன்னா இந்த ப மண் தொட்டியை உள் சைடோடி ஒட்டி அப்படியே இருக்குது. செடியிலையும் இருக்குது, உள்ளே இருக்குது. அப்புறமா வந்து மண் தொட்டிக்கு வெளி சைடும் அப்படியே ஒட்டி இருக்குது. ஸோ வந்து எனக்கு இன்றைக்கி ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு, இவ்வளோ பூச்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நான் பூச்சியை வீடியோ எடுக்கிறதுக்கு போனேன், எனக்கு கை தட்டுப்பட்டு பூச்சியெல்லாம் விழுந்துடுச்சு. ஸோ மேலெல்லாம் பட்டு ஊரெல்லாம் வந்துடக்கூடாது அப்படின்ட்டு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பூச்சியெல்லாம் கொன்று தூக்கி மாற்றி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் நம்ம டேசி செடி சூப்பராக அழகாக பூ பூத்துட்ருக்காங்க இப்போவும். அப்புறமா இது வந்து இன்னொரு டேசி செடி எனக்கிட்ட இருந்த பழைய செடி, இது ஒத்த வெரைட்டி, நிறைய மொட்டு வச்சுருக்காங்க. பூத்தப்போ அப்டேட் கொடுக்குறேன். அப்புறம் நம்ம ஒயிட் கலர் டேசி தான். இன்னுமே நான் வந்து கொஞ்சம் பூ கட் பண்ணி எடுத்தேன். அதுக்கு அடுத்ததும் கொஞ்சம் பூத்துருக்காங்க. பழைய பூவும் இருக்குது, கொஞ்சம் காஞ்ச பூ எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்திருந்தேன். அடுத்தது நம்ம முல்லை செடி நம்ம கீழேருந்து மேலே வரைக்கும் வளர்த்ததுல ஒரு பெஸ்ட்டு ரிசல்ட்டு, ரொம்ப ஹாப்பியஸ்ட் நியூஸ். ஃபஸ்ட்டு ஃப்ளார் பூத்துருக்காங்க. இதான் அது பூத்துருக்கிறதுலே ஃபஸ்ட்டு ஃப்ளாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஆனால் ஆல்ரெடி இது வந்து நேற்றுக்கு நைட்டே விரிஞ்சிடு விரிஞ்சிட்டு. ஸோ நான் இன்றைக்கி தான் அதை ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காமிக்கிறதுக்காக அதை பறித்தேன். பிச்சி பூ சைஸுக்கு பெரிய பூவாக வந்திருக்குது. ரீசன் என்னென்னா நம்ம வந்து கீழே மண் தரையில் வச்சுருக்கோம். ஸோ வந்து நமக்கு நிறைய உரம் கொடுத்துருக்கோம். அந்த உரத்தோட க்ரோத்து தான் இந்த லெவலில் இருக்குது. செம்ம. இனி பூக்க தொடங்கினா நம்ம காட்டில் மழை தான்.
நிறைய பிரான்ச் எடுத்து வர்றாங்க. இனி நெக்ஸ்ட் ஸ்டெப்பு உரம் கொடுக்கணும். அப்புறமா வந்து இது வந்து சுகர் துளசி. ஒரு இலையை கிள்ளி நம்ம வாயில் போட்டோன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மென்று சாப்பிட்டோன்னா சாக்லேட் சாப்பிட்ட மாதிரி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். சுகர் பேஷண்ட்ஸ்க்கெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ணுறது. அப்புறமா நம்ம ஸ்ட்ராபெரி குட்டியாக பூ பூத்துருக்காங்க. போன வீடியோவில் குட்டியாக ரெண்டு காய் இருந்துச்சு. அப்புறமா வந்து நம்ம சம்பங்கி செடி. அடுத்தது நம்ம வந்து இது வந்து பன்னீர் ரோஸு, நாட்டு வெரைட்டி ரோஸு. முன்னாடி வந்து நான் வந்து ஒரு பாட்டில் வச்சுருந்தேன். அப்போ வந்து பூக்கும். எனக்கு வந்து இவ்வளோ மொட்டு வச்சதில்லை. ஒரு கிளையில ரெண்டு மொட்டு மூணு மொட்டு வைக்கும், அது பூக்கும், அடுத்த ஒரு கிளையில வைக்கும். இப்போ வந்து நான் வந்து இந்த தண்ணி கேனுக்கு மாற்றினதுக்கு அப்புறம் எல்லா கிளையுமே கட் பண்ணி அதை செடியை வந்து கட்டி ஷார்ட் ஆக்கி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நிறைய தழையில் நிறைய மொட்டு வச்சிட்ருக்குது. செம ஹாப்பியாக இருக்குது. அப்புறமா நம்ம காஷ்மீர் ரோஸும் அந்த மாதிரி தான். ஸோ பெட்டர் நீங்கள் வந்து குட்டி பாட்டிலெல்லாம் பிளான்ட்ஸ் வச்சுருக்கீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் can கிடைக்கணும். வாட்டர் கேனில் வந்து நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா நமக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். அப்புறமா இது இன்னொரு நாட்டு வெரைட்டி ரோஸு பாருங்கள், அப்படி குண்டு குண்டாக அழகாக பூத்துருக்காங்க. அப்புறமா இது நம்ம விதை போட்டு வளர்த்த துளசி செடி. அடுத்தது இந்த ஆரஞ்சு கலர் ரோஸு ஒரு ஸ்டெப்பு வந்து நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு வீடியோவில் காமிச்சிருந்தோம். அது முடித்து அடுத்த ஸ்டெப் பூத்துருக்காங்க. அடுத்தது நம்ம பன்னீர் பட்டன் ரோஸ் தான். அதுவும் நம்ம வந்து இந்த கேனுக்கு மாற்றின பிறகு எல்லாருக்கும் ஒரு செம ஹாப்பி போல் இருக்குது. ஏன்னா வந்து அந்த சின்ன குட்டி பாட்டில் வந்து அதுக்கு வேரெல்லாம் போட முடியாமல் ரொம்ப இதாகி இருந்ததெல்லாம் பெரிய இதுக்கு மாற்றின உடனே சூப்பராக வருது. ஆனால் வந்து பெஸ்ட்டு நம்ம வந்து வீட்டு தோட்டத்துகளில் பிளான் பண்ணோன்னா இதை விட ஹை பெஸ்ட் ரிசல்ட் இருக்கும். பட் வந்து எனக்கு வந்து வீட்டு தோட்டத்தில் வச்சா அது வந்து வெயில் இருக்காது. ஸோ அது ரீசன்னால தான் நான் மேலே வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு எனக்கு க்ரோத் இருக்காது, இந்த அளவுக்கு பூக்களும் இருக்காது. அப்புறமா இந்த ஒயிட் கலர் ரோஸும் செமையாக தழைஞ்சு ஃபஸ்ட்டு இதில் இருந்த பூவெல்லாமே கட் பண்ணியாச்சு. இது அடுத்த ஸ்டெப்பு பூ பூத்தது. அடுத்தது செம்மையாக பஞ்சா மொட்டு வச்சுட்டு வராங்க. அந்த தாய் செடியிலேருந்து எடுத்து வச்ச அடுத்த செடி தான் இந்த செடி. இதுவுமே அழகாக பூ பூத்துருக்காங்க. அடுத்து இன்னொரு செடி நான் வச்சுருக்கேன், அது என்ன பூக்கல்ல, அப்புறமா அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா இந்த இந்த ஒரு பூச்சி இருக்குல்ல, அந்த பூச்சியும் இருக்குது. அப்புறமா நம்ம வந்து செண்டு ரோஸு, இந்த கடைகளில் பூ மாலையெல்லாம் கட்டுவாங்களா அது. அப்புறம் இது இன்னொரு கலர் ரோஸு. அப்புறமா இது வந்து நம்ம புது வரவு. நான் இங்கே வா ஒரு நர்சரிலேருந்து வாங்கும்போது உங்களுக்கு காமிச்சிருந்துருப்பேன். வாங்கிட்டு வந்ததுக்கு அப்புறமா உள்ள ரிசல்ட்டு. ஸோ வந்து நான் வந்து கரெக்டான டைமிங்கில் இந்த ரோஸ் பிளான்ட் பிளான்ட் பண்ணியிருக்கேன். பிளான்ட்டும் நல்லா ஹெல்த்தியான பிளான்ட்டு, டைமிங்கும் கரெக்டான டைமிங்னால சூப்பராக தழைஞ்சிட்டு. அப்புறம் நம்ம வந்து டேபிள் லெமனு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பெருசாகிட்டே வர்றாங்க. அதை பார்க்க பார்க்க ரொம்ப ஹாப்பினஸ். என்னைக்கு பழுக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக க்ரீனிஷாக இருக்குது. இது ஃபுல்லாக வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும்போது செம்மையாக இருக்கும், பார்க்கவே வேறு லெவலில் இருக்கும். அந்த டேக்காக ரொம்ப வெயிட்டிங்காக ஈகராக இருக்கிறேன். பார்க்கலாம் எப்படி பழுக்குது.
ஆனால் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கும். நம்ம வந்து ஜூஸ் பண்ணி குடிக்கலாம். அதை ஒரு ரெசிபியாகவும் கன்வெர்ட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். பார்க்கலாம் எப்போ பழுக்குதுன்னு. அடுத்தது வந்து இந்த செடி வந்து நான் ஆல்ரெடி வளர்த்துருந்தேன். இப்போ அந்த செடியில் வ அந்த தொட்டியில் வளர்ந்து வருது. அப்புறமா நம்ம ஒரு ஒரு லெமன் ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம வாங்கிட்டு வந்தப்போ ரெண்டு லெமன் இருந்துச்சு. ஒன்று ஃபஸ்ட்டே விழுந்துடுச்சு, இன்னொன்று அது பழுக்கவே இல்லை. ஸோ அதை பறிச்சாதான் செடியோட க்ரோத் இருக்கும். க்ரோத்தே இல்லை செடி சுத்தமாக. அப்புறமா நம்ம வந்து ஸ்வீட் செரி தான் இது. இப்போ மறுபடியும் பூத்துருக்காங்க. இந்த ரெண்டுமே பிஞ்சு வைக்கும் போல் இருக்குது, பார்க்கலாம். இதுவுமே குட்டி குட்டி குட்டியாக நம்ம கடைகளில் செரி வாங்கி சாப்பிடுவோம்ல ரெட் கலரில், அது மாதிரி ரெட் கலரில் பழுத்து தொங்கும். ரொம்ப பார்க்க அழகாக இருக்கும். நான் ஃபோட்டோவில் தான் பார்த்துருக்கேன், இது வரைக்கும் டேஸ்ட் பண்ணி பார்த்ததில்ல. பார்க்கலாம் எப்போ நமக்கு டேஸ்ட் பண்ண கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறமா நம்ம அத்தி செடி, அத்தி செடிக்கும் அந்த நோய் தாக்கம் வந்தது சரியாகவே இல்லை. அதுக்கும் இனி ஹாஸ்பிட்டல்லேருந்து மருந்து வாங்கிட்டு தான் வரணும். அப்புறமா நம்ம டேபிள் இது லெமன் ஒயினு திருப்பி இடையிடையே அங்கங்கே புதுசாக மொட்டு வச்சுருக்காங்க. எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. புதுசாக ஒரு தளிர் எடுத்திருக்கு, அந்த தளிரில் மொட்டு வைக்கும். ஆனால் வந்து இதுலேயுமே இடையிடையே அங்கங்கேயும் மொட்டு வச்சுருக்குது. பூத்தா நான் கண்டிப்பாக அப்டேட் கொடுக்குறேன். அப்புறமா வந்து இது நம்ம வந்து மிராக்கிள் ஃப்ரூட்டு, அதுக்கும் ஏதோ உடம்பு சரியில்லை. எல்லாருக்கும் மருந்து வாங்க வேண்டியது தான். எல்லாரும் நல்லா தான் இருந்தாங்க. எல்லாருக்கும் என்ன பிரச்சனைன்னு எனக்கு தெரியலை. இனி ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு லீஃப் இப்படி இப்படி இருக்குன்னு சொல்லலாம். அப்புறமா ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நம்ம புதுசாக வச்ச இது முருங்கை கம்பு அதில் வந்து மொட்டு வச்சுருக்குது. நான் இன்றைக்கி தான் சடனாக பார்க்குறேன். ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. ஏன்னா நான் வந்து இந்த கம்பு வந்து எதுக்கு மேலே வச்சுருக்கேன்னா, இது நான் வீட்டு தோட்டத்தில் தான் வைக்க போகிறேன். கீழே வச்சா எனக்கு சீக்கிரம் தழுத்து தழைஞ்சு வராது. ஸோ அந்த ரீசனுக்காக மேலே வச்சுருக்கேன். நான் மேக்ஸிமம் ஃப்ரூட்ஸ் பிளான்ட்ஸ் எல்லாம் வச்சுருக்க ரீசனே அதனால தான். கீழே வச்சா நமக்கு சீக்கிரம் தழைஞ்சு வராது, மேலே வச்சா சீக்கிரம் தழைஞ்சு கொஞ்சம் பெரிய செடியாக க்ரோத் ஆனதையுமே நம்ம கீழே வச்சுட்டோன்னா நமக்கு சூப்பரான க்ரோத் இருக்கும். அப்புறம் காந்தாரி மிளகு செம்மையாக காய்ச்சிருக்குது. நான் ஒரு பத்து பதினஞ்சு மிளகு பறிச்சாச்சு, இன்னுமே நிறைய காய்ச்சிருக்கு. தானாக முளைச்ச செடி. அப்புறம் நம்ம கம்பளி பூச்சியினால் பாதிக்கப்பட்டவர்களின் நிலைமையை பாருங்க கொஞ்சம். அங்கங்கே எல்லாரும் கம்பு கம்பு கம்பாக இருக்காங்க. இதெல்லாமே இந்த டபுள் கலர் ரோஸ். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடியெல்லாம் செம்மையாக பூ பூத்த ரோஸ் தான். நிறைய செடி இந்த மாதிரி தாக்கப்பட்டிருக்கு. ஒரு சில செடியை நான் வந்து ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே பார்த்து கண்டுபிடிச்சிட்டேன். ஸோ வந்து இப்படி தான் நம்ம மாடி தோட்டம் இருக்குது. இந்த இந்த பிரச்சனைக்கெல்லாம் எல்லா பிளான்ட்ஸுக்குமே ஃபஸ்ட்டு சொல்யூஷன் வந்து உங்களுக்கு யாருக்காச்சும் இதுக்கு சொல்யூஷன் தெரிஞ்சால் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் ஒரு குட் நியூஸ் என்னென்னா, நம்ம டாலியா பிளான்ட்டு நோய் தாக்கத்துலேருந்து காப்பாற்றி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக மொட்டு வச்சுருக்காங்க ரெண்டு செடி. அது ஒரு ஹாப்பியஸ்ட் நியூஸு. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது மெடிசன் தெரிஞ்சாலும் மறக்காமல் சொல்லுங்கள். Tata, bye.